கிறிஸ்துமஸ் பண்டிகைக்கு இன்னும் சில தினங்கள் உள்ள நிலையில் மயிலாடுதுறையில் புகழ்பெற்ற புனித பிரான்சிஸ் சவேரியர் ஆலயத்தில் 15,000 அடி பரப்பளவில் பக்தர்கள் அமரும் பந்தல் அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. கிறிஸ்துவர்களின் முக்கிய பண்டிகையான கிறிஸ்துமஸ் பண்டிகைக்கு இன்னும் சில தினங்களே உள்ள நிலையில் மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள கிறிஸ்துவ ஆலயங்களில் அதற்கான முன்னேற்பாடுகள் மற்றும் திருப்பள்ளிகளில் பாடப்படும் பாடல்கள் சாதகம் செய்யும் நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. மயிலாடுதுறையில் 300 ஆண்டுகள் பழமை வாய்ந்த புனித பிரான்சிஸ் சவேரியர் ஆலயம் அமைந்துள்ளது. கிறிஸ்துமஸ் பண்டிகையன்று நடைபெறும் நள்ளிரவு பிரார்த்தனையில் 3000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் பங்கேற்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் காலை வளாகத்தில் 15,000 அடி பரப்பளவில் மிக பிரம்மாண்டமான கொட்டகை அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. திறந்தவெளி அரங்கத்தில் நடைபெறும் பிரார்த்தனை சிறப்பு நிகழ்ச்சிகள், இயேசு பிரான் உயிர்த்தெழும் காட்சி மற்றும் கிறிஸ்துமஸ் குடில்களும் அமைக்கப்படுகின்றன. மழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ள நிலையில் பக்தர்கள் வசதிக்காக இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
செம்பனார் கோயிலில் KSR டெக்கரேஷன்ட்டு நிறுவனம் நடத்தி வரோம் சார். நம்ம ஒரு 20 வருஷ காலமாக அந்த ஃபீல்டில் இருக்கோம். இப்போது பருவமழை ஸ்டார்ட் ஆகிட்டனால இந்த சர்ச்சுக்கு மயிலாடுதுறை சகோதரர் ஆலயத்திற்கு கிறிஸ்துமஸ் நெருங்கி வந்துட்டுருக்கு. இன்னும் 2-3 நாளில் இருக்குது நம்மளுக்கு. பருவமழை ஸ்டார்ட் ஆகிடுச்சு, மழை காலங்களுக்கெல்லாம். அதனால் ஒரு 3000லேருந்து ஒரு 4000 பேர் சீட்டிங் உட்கார அளவுக்கு நம்மள்ட்ட ஒரு ஷெட்டு கேட்டிருந்தாங்க. அதனால் தீவிர பணியில் நெருங்கிடுச்சு. இன்னொரு இன்றைக்கி நைட்டு அல்லது நாளைக்குள்ளே பணிகள் முடிஞ்சிடும். அதனால் வந்து பக்தர்களுக்கு எந்த வித ஒரு மழை தொந்தரவும் இல்லாமல் நமக்கு வந்து உட்கார அளவுக்கு ஒரு 4000 பேர் வரைக்கும், 3000லேருந்து 4000 பேர் வரைக்கும் சிட்டிங் உட்கார மாதிரி பணிகள்லாம் நிறைவேறி முடியும் நினைக்கிறேன். இப்போதைக்கு ஒரு 4000 பேர் அளவுக்கு இப்போ ஷெட்டு போட்டிருக்கோம் சார். நம்மள்ட்ட ஒரு 10,000லேருந்து 12,000 வரைக்கும் போகிற அளவுக்கு நம்மள்ட்ட எல்லா மெட்டீரியலும் இருக்குது. ஓவரால் தமிழ்நாடு ஃபுல்லாகவே பண்ணிகிட்ருக்கோம் சார் நம்ம. அதனால் வந்து எங்கேருந்து இது பண்ணாலும் நம்ம எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் உடனே ஒரு 24 மணி நேரத்தில் நாங்கள் ரெடி பண்ணி மெட்டீரியல் அமுச்சு விட்ருவோம். அதை பொறுத்து வேலை ஒரு 2-3 நாள்களை வேலைகளை பொறுத்து நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம் சார்.
என்ன மாதிரி டெக்கரேஷன்லாம் பண்ணுறீங்க?
நம்ம வந்து வெட்டிங் டெக்கரேஷன், அதுமாதிரி அரசியல் மேடைகள், அதுமாதிரி ஷெட் ஒர்க்கு எல்லாமே டெக்கரேஷன் சார்ந்து எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். A to Z எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம் சார் நம்ம.